திண்டுக்கல் வத்தலக்குண்டு நான்கு வழிச்சாலை அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் வத்தலக்குண்டு நான்கு வழிச்சாலை அருகே அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் முதல் நாள் அலங்கரிக்கப்பட்ட யாகசாலையில் லட்சுமி ஹோமம் கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் வாஸ்து சாந்தி பூர்ணாகுதி மற்றும் முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது தொடர்ந்து யாகசாலையில் சதுர்த்தி வார பூஜைகள் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து கரூர் ராமேஸ்வரம் திருச்செந்தூர் குற்றாலம் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களில் கொண்டுவரப்பட்டிருந்த தீர்த்த குடங்கள் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக கோபுர உச்சிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேலதாள இசையுடன் புனித நீர் கும்பத்தில் ஊற்றப்பட்டது கோவிலை சுற்றி ஏராளமான பக்தர்கள் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர் பின்னர் பக்தர்கள் மீது கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது பூஜை மலர்களும் வழங்கப்பட்டது கும்பாபிஷேக விழாவில் திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது